Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஸோ நாங்க என்ன வீடியோ போஸ்ட் பண்றோமோ அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஸோ இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நியூஸ் கேட்டதும் பயங்கர ஒரு ஆச்சரியமும் ஒரு அதிர்ச்சியும் தான் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஓவராலாக இந்தியாவில் ஆக்சிடென்ட்ஸ் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இதற்காக கவர்மெண்ட் சைடில் இருந்தும் சரி, போக்குவரத்து அதிகாரிகள் அவங்க சைடில் இருந்தும் சரி, நிறைய சட்ட திட்டங்கள், நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய பாதுகாப்பு திட்டங்கள்லாம் கொடுத்தாலும் அதையும் மீறி ஆக்சிடென்ட்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் Surya Vasan மலையாள தொலைக்காட்சியில நியூஸ் ரீடரா இருக்காங்க. அவங்க நேத்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இந்த நியூஸ் கேட்டோடனே ஒரு ஷாக்கிங்கா இருந்தது. அவங்க ரிலேட்டிவ் வீட்டில இருந்து அவங்களுடைய வீட்டுக்கு பைக்ல வரும்போது அவங்க மேல ஒரு வேன் மோதி அவங்க ஸ்பாட்லேயே உயிரிழந்துட்டாங்க. 29 வயதான Surya Vasan ஒரு தனியார் தொலைக்காட்சியில நியூஸ் ரீடரா தன்னுடைய ப்ரொஃபஷனை ஸ்டார்ட் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க நல்லபடியாவே. இன்னொரு வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 5 மாசத்துக்கு முன்னாடி தான் Surya Vasan அவர்களுடைய தகப்பனார் இறந்திருந்தாங்க. ஸோ அதுவே அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருந்திருக்கும். இப்போ இன்னொரு இழப்பு ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்றது நம்மளுடைய கவனக்குறைவுனால தான் ஏற்படுது, எதிர்பாராத விதமாக ஏற்படுது. ஸோ நம்ம ரோட்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சரி, நிச்சயமாக நம்ம ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணோன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸை நம்ம தவிர்க்கலாம்.